ஓகே, நாங்கள் இன்றைக்கு வித்தியாசமான முறையில் அப்பிள் சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாரும் அப்பிள் சாப்பிட்றோன்னு சொன்னால் வித்தியாசமாக என்னன்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கு அப்பிளை வெட்டி நாங்கள் வித்தியாசமான முறையில் சாப்பிட போகிறோம். ஏன்டா அந்த அப்பிளை அப்படி வெட்டி போட்டு கொஞ்சம் கழிவுகள் இருக்குது, கழிச்சிட்டு நாங்கள் அப்பிளை இன்றைக்கி வித்தியாசமாக எப்படி சாப்பிட்றோன்னு பார்ப்போமா. இப்படி சாப்பிட்டா அப்பிள் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு விதமான அப்பிள் நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். என்ன என்ன ஒரு ஆள் ஒதுங்கி ஒதுங்கி ஓடுறீங்க? இது இருக்கட்டும், அது கொஞ்சம் தண்டு பகுதி. அதே மாதிரி இந்த அப்பிளையும் எடுப்போம். ரெண்டு விதமான அப்பிள் பார்ப்போம், எது டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். என்ன? ஓகே, இவ்வளவு போதும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். எது டேஸ்ட்டோ அந்த அப்பிள சாப்பிடுவோம். ரைட், இப்போ அப்பிளை நாங்கள் கொஞ்சம் சுவை ஊட்டி சாப்பிட்றோன்னு சொல்லிச்சுன்னா கொஞ்சம் மிளகு நாங்கள் போட்டுக்குவோம். மிளகை போட்டோம்னா அப்பிள் அப்படி நாங்கள் மிளகை இப்படி திருவி விட்டுக்கோன்னா மிளகை சேர்த்து அது புளிச்ச அப்பிளுக்கு இப்படி நாங்கள் கொஞ்சம் புளிப்பாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடா இந்த மிளகை சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் நாங்கள் உப்பையும் கொஞ்சம் இப்படி சேர்த்து சாப்பிடும்போது அப்பிளில் ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கும். உப்பு வருது இல்லை மிளகு உப்பு அப்படியால நாங்கள் உப்பில் அப்படி சேர்த்து சாப்பிட்டோம்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ நாங்கள் அப்பிளை வெட்டி கழுவி போட்டு வெட்டி இருக்கிறோம். வெட்டி போட்டு மிளகு போட்டிருக்கோம், அதோட உப்பு சேர்த்து இப்போ.